Hi friends, welcome to Vasantha Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம்னா prawns தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. சோம்பு, பட்டை, கிராம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், ப்ரான், கருவேப்பிலை, மல்லி இலை. தேவையான மசாலா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், ஜீரா பவுடர், உப்பு. இதுக்கு தேவையான தேங்காய் பால். இதுக்கு தேவையான எண்ணெய், நல்லெண்ணெய், சோம்பு, பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு. முடி. இப்போ ப்ரானை போட்டுருவோம். இதுக்கு தேவையான மசாலா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், உப்பு. தேங்காய் பால். இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். மூடி போட்டுருவோம். வாவ், நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. Almost ready. இதில் வந்து ஜீரா பவுடர் போடுவோம். ஜீரகமும் மிளகும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். எங்களுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும், அதனால் நான் இதோடய ஆஃப் பண்ணிடலான் இருக்கேன். தேவையான மல்லி இலை, மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.